Chennai Taramani அரசினர் பாலிடெக்னிக் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவத்தில் போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்துள்ள நிலையில் இதுவரை படுபாதக செயலை செய்த குற்றவாளிகளை கைது செய்யாமல் இருப்பது கடும் விமர்சனக்கு விமர்சனத்திற்கு ஆளாகியுள்ளது. சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட இருபது நாட்கள் கடந்த போதிலும் எந்தவித ஆக்ஷனும் எடுக்காமல் போலீசார் அலட்சியம் காட்டுவது யாரை காப்பாற்ற என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது.
சென்னை தரமணி பாலிடெக்னிக் கல்லூரி மாணவி ஏழு பேர் கொண்ட கும்பலால் மிக கொடூரமாக கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் தமிழகத்தையே பதற வைத்தது. சட்டப்பேரவை நிகழ்வுகளை காரணம் காட்டி பாதிக்கப்பட்ட மாணவிக்கு குறைந்தபட்சம் மருத்துவ சிகிச்சை கூட அளிக்காமல் பாதிக்கப்பட்ட மாணவியையே கல்லூரி நிர்வாகம் டிசி கொடுத்து அனுப்பியது கொடுமையின் உச்சமாக இருந்தது. அது மட்டுமின்றி இந்த விவரம் வெளியே கசிந்துவிடக்கூடாது என்பதற்காக கல்லூரி விடுதியில் தங்கி படித்து வந்த இருநூற்று ஆறு மாணவிகளுக்கும் கல்லூரி நிர்வாகம் மிரட்டல் விடுத்தது. அதோடு நிற்காமல் அவர்களின் செல்போன்களையும் பறித்து அதில் பாதிக்கப்பட்ட மாணவியின் கான்டாக்ட் நம்பர் உள்ளிட்ட அனைத்தையும் அழித்து இப்படியொரு மாணவி கல்லூரியில் படிக்கவே இல்லை என்ற அளவுக்கு தடமே இல்லாமல் அனைத்து ஆதாரங்களையும் அழித்தது சினிமாவையே மிஞ்சும் ரகமாகவே இருந்தது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் சென்னையில் புயலை கிளப்பியிருந்தது. இந்த நிலையில் தரமணி பாலிடெக்னிக் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் எங்கே சட்டப்பேரவையில் புயலை கிளப்பி மக்களின் கடும் கோபத்திற்கு ஆளாகக்கூடுமோ என பயந்து சம்பவத்தையே மூடி மறைத்து விளம்பர திமுக அரசுக்கு உடந்தையாக கல்லூரி நிர்வாகமும் காவல்துறையும் ஆடிய ஆட்டம் உச்சக்கட்டம் என்றே சொல்ல வேண்டும். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டு இந்திய மாணவர் சங்கத்தினர் கல்லூரி முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதை தொடர்ந்தே சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்தது. அதன் பின்னர் வேறு வழியின்றி குற்றவாளிகளுக்கு எதிராக போக்சோ சட்டத்தின் கீழ் எஃப்ஐஆர் பதிவு செய்தது போலீஸ். ஆனால் எஃப்ஐஆர் பதிந்து இருபது நாட்களை கடந்துவிட்ட போதும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் போலீசார் மெத்தன போக்கை கடைபிடிப்பது ஆளும் விளம்பர திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதையும் தாண்டி குற்றவாளிகளுக்கு உடந்தையாக அரசு செயல்படுகிறதோ என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
வெறி நாய்களைப் போல கடித்து குதறி மிக கொடூரமான முறையில் மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளிகள் வெளியில் சுதந்திரமாக உலாவிக் கொண்டுள்ளனர். ஆனால் பாதிக்கப்பட்ட மாணவியோ கல்லூரியால் வெளியேற்றப்பட்டு வாழ்க்கையையே தொலைத்து நிர்கதியாய் நிற்கிறார். குறைந்தபட்சம் அவர் படிப்பை தொடரக்கூட எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் வேடிக்கை பார்க்கும் இந்த விளம்பர திமுக அரசு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழகம் என மார்த்தட்டி வருவது கொடுமையின் உச்சம்.